இன்னைக்கு நம்ம இரு இந்தியாவோட இருபத்தி எட்டு ஸ்டேட் பார்க்கலாம் வாங்க.
ஓகே, இவங்களுக்கு எப்படி ஸ்டேட் சொல்லிக் கொடுக்கலாம்னு சொல்லி யோசிக்கும் போது எங்களுக்கு நாங்கள் இதை வாங்கி இதுலேருந்து ஆரம்பித்தோம். இப்போ உங்களுக்கு நாங்கள் ரெண்டு தடவை சொல்லியிருப்போம். அவங்க நாங்கள் சொல்ல சொல்ல அவங்க ஈஸியாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அதனால் நான் உங்களோடய ஷேர் பண்ணோம்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இதை சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் நான் அந்த இதில் ஷேர் பண்ணுறேன். இப்போ அவங்களுக்கு இருபத்தெட்டு ஸ்டேட்டோட பேருமே தெரியாது. ஏன்னா ஒரு ரெண்டு தடவை சொல்லியிருப்போம். இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச பேரில் அவங்க சொல்லிட்டு வருவாங்க. கூடுதலாக வர வர மீதி இருக்கிற நாங்கள் சொல்லிகிட்டே வருவோம். இது அவங்க உங்கள் குழந்தைங்களும் பார்க்க பார்க்க முதல் தடவை ரெண்டாவது தடவை பார்க்கும்போது அவங்களுக்கு ரெண்டு மூணு பேர்கள் பரிச்சயமாயிரும். அடுத்தடுத்த தடவைகள் பார்க்கும்போது ஒரு அஞ்சு தடவை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பத்து ஸ்டேட்லேருந்து பாஞ்சு ஸ்டேட் வரைக்கும் வந்துடும். ஒரு நாலஞ்சு தடவை தொடர்ந்து பார்க்கும்போது அல்லது கேப் விட்டு கேப் விட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஸ்டேட் பேர்லாம் வந்துடும். ஸோ நாங்கள் ட்ரை பண்ணோம், அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். இது உங்களுக்கு உங்களுக்காக அந்த வீடியோ சேர்ந்து. ஆ காலை இப்போ இது இந்த மேப் யார் என்ன மேப்டா?
India map.
Very good. என்ன மேப்பு?
India map.
Okay, இப்போ இந்தியா மேப்பில் ஃபஸ்ட் எடுத்துன்னு எந்த ஸ்டேட் வைக்க போகிறீங்க?
இந்த ஸ்டேட்டு
ஆ இந்த ஸ்டேட்டோட பேர் என்ன?
தமிழ்நாடு, கேரளா.
வெரி குட், வைங்க. இதில் இப்போ நம்மளோட ஸ்டேட் என்ன?
இந்த ஸ்டேட் தமிழ்நாடு,
ஆ நம்மளோடது தமிழ்நாடு. நமக்கு லெஃப்டில் இருக்கிறது.
கேரளா.
இப்போ நமக்கு எத்தனை ஸ்டேட் தெரியும்?
ரெண்டு ஸ்டேட்டு தமிழ்நாடு, கேரளா.
என்னென்ன ஸ்டேட்டு? ம் வெரி குட். அடுத்து எடுத்து வைங்க. ஓகே, இதில் வந்து எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ரெண்டு
என்னென்ன ஸ்டேட் இருக்குது? Andhra.
Andhra Pradesh, Telangana.
Okay, very good. இப்போ நமக்கு மொத்தம் எத்தனை ஸ்டேட்டு தெரியும்?
நாலு
நாலு ஸ்டேட் தெரியும். என்னென்ன ஸ்டேட் தெரியும்? Tamil Nadu,
Tamil Nadu, Kerala, Andhra Pradesh, Telangana.
Andhra. Very good. அடுத்து இது என்ன ஸ்டேட்டு?
இது என்ன ஸ்டேட்னா
ம் கர்நாடகா.
கர்நாடகா.
ஆ இப்போ நமக்கு எத்தனை ஸ்டேட் தெரியும்?
அஞ்சு.
அஞ்சு ஸ்டேட் தெரியுமா? அஞ்சு ஸ்டேட் என்னென்ன ஸ்டேட்டு? தமிழ்நாடு,
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
கர்நாடகா.
கர்நாடகா.
ஓகே, இப்போ நமக்கு எத்தனை ஸ்டேட் தெரியும்? அஞ்சு ஸ்டேட் தெரியும்.
அஞ்சு ஸ்டேட்.
ஆ சரி, அடுத்த ஸ்டேட் எடுங்க.
அடுத்த ஸ்டேட்டு
வெரி குட். இதில் இப்போ எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ரெண்டு.
ரெண்டு ஸ்டேட் இருக்குது. என்னென்ன ஸ்டேட்டு? ஒரிசா, ஆ சத்தீஸ்கர்.
ஒரிசா, சத்தீஸ்கர்.
சத்தீஸ்கர். மொத்தம் எத்தனை ஸ்டேட் இருக்குது? ரெண்டு ஸ்டேட் இருக்குது.
ரெண்டு ஸ்டேட்.
இது என்ன ஸ்டேட்டு? ஒரிசா.
ஒரு ஒரிசா, சத்தீஸ்கர்.
Very good. நீ ஆல்ரெடி நமக்கு எத்தனை ஸ்டேட் தெரியும்? அஞ்சு ஸ்டேட் தெரியும். இப்போ எத்தனை ஸ்டேட் தெரியும்? ரெண்டு ஸ்டேட் தெரியும். மொத்தம் இப்போ எத்தனை ஸ்டேட் ஆச்சு?
ஏழு.
ஏழு ஸ்டேட் ஆச்சு. என்னென்ன அந்த ஏழு ஸ்டேட்டு? ஒன்று
ஒன்று
நம்மளோட ஸ்டேட் என்னது?
வந்து தமிழ்நாடு, கேரளா,
வெரி குட். ரெண்டு, மூணு.
Andhra Pradesh, Telangana.
Very good, very good. அஞ்சாவது கர்நாடகா.
அஞ்சாவது வந்து கர்நாடகா, ஒரிசா,
ஆறாவது வெரி குட். ஏழாவது சத்தீஸ்கர்.
சத்தீஸ்கர்.
Very good. இப்போ நமக்கு ஏழு ஸ்டேட் எடுத்து வச்சாச்சு. ஆ அடுத்த ஸ்டேட் எடுத்து வைங்க.
அடுத்த இந்தா.
Very good. அதில் எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ரெண்டு.
என்னென்ன ஸ்டேட் இருக்குது? ம் இந்த குட்டியாக இருக்கிறது கோவா.
கோவா.
குட்டியாக இருக்கிறது கோவா.
கோவா.
பெருசாக இருக்கிறது மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா.
இப்போ நமக்கு எத்தனை ஸ்டே ஆல்ரெடி எத்தனை ஸ்டேட் தெரியும்?
ஏழு ஸ்டேட் தெரியும்.
இப்போ எத்தனை ஸ்டேட் தெரியும்? ரெண்டு.
ரெண்டு.
அப்போ ஏழோட ரெண்டு சேர்ந்தா
ஒன்பது.
ஒன்பது ஆச்சு. இப்போ ஒம்பது ஸ்டேட் என்னென்ன ஸ்டேட்னு சொல்லுங்கள், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள் நீங்கள், சரியா? ம் ஒன்று.
வந்து ஒன்று Tamil Nadu, Kerala, Andhra Pradesh, Telangana,
ஆ very good, very good, very good, very good. Karnataka, very good, very good.
Karnataka, Orissa,
Chhattisgarh, very good, very good.
Chhattisgarh, Goa,
Maharashtra.
Maharashtra.
இதோட எத்தனை ஆச்சு? நமக்கு ஒன்பது ஸ்டேட் தெரியும்.
ஒன்பது.
அடுத்து பத்தாவது ஸ்டேட் எந்த ஸ்டேட் வைக்க போகிறீங்க?
இந்த ஸ்டேட்டு இல்லை,
ஆ very good. இது வந்து என்ன ஸ்டேட்டு?
இது வந்து குஜராத்.
குஜராத். இது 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 நம்மள்ட்ட நமக்கு ஆல்ரெடி எத்தனை ஸ்டேட் தெரியும்? ஒம்பது ஸ்டேட் தெரியும்.
ஒன்பது ஸ்டேட்டு
இப்போ பத்தாவது ஸ்டேட் என்ன ஸ்டேட் சொல்கிறீங்க? குஜராத்.
குஜராத்.
ஓகேவா? இப்போ இந்த பத்து ஸ்டேட்டோட பேரையும் சொல்லுங்கள். ஒன்று.
ஒன்று தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, Karnataka, Orissa, Chhattisgarh, Goa, Maharashtra, Gujarat.
ஆ ம் ஆ very good. Karnataka, ah ah Chhattisgarh, ah very good. Maharashtra, Gujarat. மொத்தம் பத்து ஸ்டேட் ஆச்சா?
ம்
அடுத்து அடுத்த ஸ்டேட் என்ன எடுத்து வைக்கிறீங்க?
அடுத்த ஸ்டேட்
அந்த ஸ்டேட்டோட பேர் என்ன? ராஜஸ்தான். அந்த ஸ்டேட்டோட பேர் என்ன?
ராஜஸ்தான்.
இப்போ நமக்கு எத்தனை ஸ்டேட் தெரியும்?
ராஜஸ்தான்.
ஆல்ரெடி பத்து தெரியும்.
ம் ம் பதினொன்று.
இந்த ஒன்னோட சேர்த்தா எத்தனை ஆச்சு? பதினொன்று ஆச்சு. அந்த பதினொன்று ஸ்டேட் சொல்லுங்கள். அப்பா நம்பர் சொல்கிறேன், நீங்கள் ஸ்டேட்டோட பேர் சொல்லுங்கள்.
ம்
ஒன்று தம் வெரி குட்.
தமிழ்நாடு, கேரளா,
ரெண்டு, மூணு,
ஆந் ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
கரெக்டு தான். வெரி குட். நாலு, வெரி குட். அஞ்சு, கர்நாடகா, வெரி குட்.
கர்நாடகா,
ஆறு, வெரி குட்.
ஒரிசா,
ஏழு, வெரி குட்.
சத்தீஸ்கர், கோவா.
எட்டு, வெரி குட். ஒன்பது,
ஒன்பது வந்து மகாராஷ்டிரா,
மகாராஷ்டிரா, வெரி குட். பத்து, குஜராத்.
குஜராத்.
பதினொன்று,
பதினொன்று வந்து ராஜஸ்தான்.
ராஜஸ்தான், Very good. அடுத்த ஸ்டேட் எடுத்து வைங்க. Very good. இந்த ஸ்டேட்டோட பேர் என்ன?
இந்த ஸ்டேட் பேர் வந்து
ஆ மத்திய பிரதேஷ்.
மத்திய பிரதேஷ்.
இதோட எத்தனை ஆச்சு? பன்னெண்டு ஸ்டேட் ஆச்சு.
பன்னெண்டு ஸ்டேட்.
இந்த ஸ்டே பன்னெண்டாவது ஸ்டேட் என்ன வச்சுருக்கிறோம்? மத்திய பிரதேஷ்.
மத்திய பிரதேஷ்.
ஆ எங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்று, வெரி குட்.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு,
கர்நாடகா,
ஆறு,
ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா,
ஏழு, எட்டு, ஒம்பது, மகாராஷ்டிரா, பத்து, குஜராத், பதினொன்று, ராஜஸ்தான், பன்னெண்டு, மத்திய பிரதேஷ்.
மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்.
Very good. அடுத்த ஸ்டேட் எடுத்து வைங்க.
அடுத்த ஸ்டேட் வந்து
ம் அது என்னது? ஜம்மு காஷ்மீர்.
ஜம்மு காஷ்மீர்.
அது நம்மளோட ஸ்டேட்டா? அது நம்மளோட ஸ்டேட்டு கிடையாது, யூனியன் டெரிட்டரி. சரியா? ஆனால் அது நம்மளோட இந்தியாவோட பகுதி தான், அது நமக்கு ஸ்டேட்டு கிடையாது, யூனியன் டெரிட்டரி. இதை நம்ம யூனியன் டெரிட்டரி பற்றி பார்க்கும்போது பார்ப்போம். சரியா? இப்போ அடுத்த ஸ்டேட் எடுத்து வைங்க.
அடுத்த ஸ்டேட்டு
இப்போ இந்த பகுதி ஜம்மு காஷ்மீர் சொன்னோம்ல, ஜம்மு காஷ்மீர் வந்து ஸ்டேட்டா நம்மளுது? ஸ்டேட் கிடையாது.
இல்லை, கிடையாது.
ஓகேவா? அதனால் அது கீழே இருக்கிறத மட்டும் கவுண்ட் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ கீழே இருக்கிறதுல எத்தனை இருக்குது?
மூணு.
எத்தனை இருக்குது?
மூணு.
ஆ என்னென்ன இருக்குது?
வந்து
ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேஷ்.
ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ்.
எத்தனை என்னென்ன இருக்குது? ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேஷ்.
ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ்.
நமக்கு ஆல்ரெடி எத்தனை ஸ்டேட்டு தெரியும்? பன்னெண்டு ஸ்டேட் தெரியும்.
பன் பன்னெண்டு
இப்போ எத்தனை தெரியும்?
பதிமூணு
மூ ஆ எத்தனை ஆச்சு? பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
பதிமூணு நாலு பதினஞ்சு பதினஞ்சு.
இப்போ நமக்கு எத்தனை ஸ்டேட் தெரியும்? பதினஞ்சு ஸ்டேட் தெரியும். இங்கே பதினஞ்சு ஸ்டேட் பேர் சொல்லுங்கள். ஒன்று,
ஒன்று தமிழ்நாடு, கேரளா,
ரெண்டு, மூணு,
ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
வெரி குட், நாலு, வெரி குட், அஞ்சு, கர்நாடகா, ஆறு, வெரி குட், ஏழு, எட்டு, வெரி குட், ஒம்பது, மகாராஷ்டிரா, பத்து,
கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா, மகாராஷ்டிரா, வந்து குஜராத்,
குஜராத், பதினொன்று, ராஜஸ்தான், பன்னெண்டு, மத்திய பிரதேஷ், பதிமூணு, இங்கே இருக்கிறது ஹரியானா.
ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஹரியானா, ஹரியானா,
கை எடுத்துட்டு சொல்லுங்கள். ஹரியானா, ஆ பதினாலு, பஞ்சாப், பதினஞ்சு, ஹிமாச்சல பிரதேஷ்.
பதினாலு பஞ்சாப், பதினஞ்சு ஹிமாச்சல பிரதேஷ்.
ஓகேவா? இப்போ நம்ம பதினஞ்சு ஸ்டேட் சொல்லிட்டோம். அடுத்த ஸ்டேட் எடுங்க. இதில் எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ரெண்டு.
என்னென்ன இருக்குது? ஒன்று உத்தரகாண்ட், இன்னொன்று யூபி, உத்தரப்பிரதேஷ்.
ஒன்று உத்தரகாண்ட், யூபி, உத்தரப்பிரதேஷ்,
உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ்.
உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ்.
ஓகேவா? நமக்கு ஆல்ரெடி பதினஞ்சு தெரியும். இதோட பதினாறு, பதினாறு உத்தரகாண்ட், பதினேழு உத்தரப்பிரதேஷ்.
பதினாலு பதினாலு
ஓகேவா? பதினேழு ஆச்சா? இப்போ நம்ம பதினேழு பேரையும் ஒட்டுக்கா சொல்லுவோமா? எங்கே சொல்லுங்கள். ஒன்று,
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, கர்நாடகா, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, மகாராஷ்டிரா, பத்து, குஜராத், பதினொன்று.
கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்,
இப்போ கையை மடக்கி ஒரு விரல் மட்டும் தொடுங்க. ஆ ராஜஸ்தான், ஆ ப பன்னெண்டு,
ராஜஸ்தான்,
மத்திய பிரதேஷ்.
மத்திய பிரதேஷ்.
பதிமூணு ஹரியானா. இங்கே அப்படி இங்கே வச்சேன் ஹரியானா.
ஹரியானா. ஹரியானா.
பதினாலு பஞ்சாப்.
பஞ்சாப்.
பதினஞ்சு ஹிமாச்சல பிரதேஷ்.
ஹிமாச்சல பிரதேஷ்.
பதின் பதினாறு உத்தரகாண்ட்.
உத்தரகாண்ட்.
பதினேழு உத்தரப்பிரதேஷ்.
பதினேழு உத்தரப்பிரதேஷ்.
ஆ அடுத்து அடுத்து எடுங்க. இதில் நமக்கு எத்தனை ஸ்டேட் இருக்குது?
இருபது சொல்கிறேன்.
ம் ஆ ம் எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு.
நாலு ஸ்டேட் இருக்குது.
நாலு.
ஓகேவா? ஆ நமக்கு ஆல்ரெடி எத்தனை ஸ்டேட் தெரியும்? பதினாலு ஸ்டேட் தெரியும்.
நாலு.
இதில் எத்தனை ஸ்டேட் இருக்குது? நாலு ஸ்டேட் இருக்குது. என்னென்ன இருக்குது? பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், இந்த குட்டி கொண்டு இருக்கிறது சிக்கிம்.
பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், சிக்கிம்.
ஓகேவா? இங்கே சொல்லுங்கள். பீகார், ஜார்க்கண்ட்,
பீகார், ஜார்க்கண்ட்,
ஆ ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், சிக்கிம்.
ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், சிக்கிம்.
ஓகேவா? நமக்கு இதில் எத்தனை இருக்குது? நாலு ஸ்டேட் தெரியும்.
நாலு.
ஆல்ரெடி எத்தனை ஸ்டேட் இருக்குது? பதினாலு.
பதினாலு.
இப்போ இதோட எத்தனை ஆச்சு? நாலு சேர்ந்தா ப ஆல்ரெடி பதினேழு தெரியும். இப்போ இதில் எத்தனை தெரியும்? நாலு தெரியும். அப்போ பதினெட்டு பீகார், பத்தொன்பது ஜார்க்கண்ட், இருபது வெஸ்ட் பெங்கால், இருபத்தி ஒன்று சிக்கிம்.
பதினெட்டு பீகார், பத்தொன்பது ஜார்க்கண்ட், இருபது வெஸ்ட் பெங்கால், இருபத்தொன்று சிக்கிம்.
ஓகேவா? நம்ம இப்போ இந்த இருபது சொல்லுவோமா? பத் பதினெட்டு பீகார், பத்தொன்பது ஜார்க்கண்ட்,
பதினெட்டு பீகார், பத்தொன்பது ஜார்க்கண்ட், இருபது வெஸ்ட் பெங்கால், இருபத்தொன்று சிக்கிம்.
இருபது வெஸ்ட் பெங்கால், இருபத்தி ஒன்று சிக்கிம். ஓகேவா? இப்போ இந்த இருபத்தி ஒன்றையுமே சொல்லுவோமா?
ஆ
எங்கே சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று,
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, கர்நாடகா, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, மகாராஷ்டிரா, பத்து, குஜராத், பதினொன்று, ராஜஸ்தான், பன்னெண்டு, மத்திய பிரதேஷ், பதிமூணு, ஹரியானா, பதினாலு, பஞ்சாப், பதினஞ்சு, ஹிமாச்சல பிரதேஷ், பதினாறு, உத்தரகாண்ட், பதினேழு, உத்தரப்பிரதேஷ், பதினெட்டு, பீகார், பத்தொம்போது, ஜார்க்கண்ட், இருபது, வெஸ்ட் பெங்கால், இருபத்தி ஒன்று, சிக்கிம்.
கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், பன்னெண்டு மத்திய பிரதேஷ், பதிமூணு ஹரியானா, பதினாலு பஞ்சாப், பதினஞ்சு ஹிமாச்சல பிரதேஷ், பதினாறு உத்தரகாண்ட், பதினேழு உத்தரப்பிரதேஷ், பதினெட்டு பீகார், பத்தொன்பது ஜார்க்கண்ட், இருபது வெஸ்ட் பெங்கால், இருபத்தொன்று சிக்கிம்.
இப்போ நமக்கு எத்தனை தெரியும்? இருபத்தி ஒரு ஸ்டேட் தெரியும்.
ஒன்று
ஓகே, அடுத்து எடுத்து வைங்க. இதில் இப்போ எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ஏழு.
இதில் எத்தனை ஸ்டேட் இருக்குது?
ஏழு.
இந்த ஏழு ஸ்டே ஸ்டேட்டை வந்து என்ன சொல்லி சொல்லுவாங்க? Seven sister.
Seven sister.
என்ன சொல்லுவாங்க?
Seven sister.
Very good. Seven sister என்னென்ன? அஸ்ஸாம், Meghalaya, Arunachal Pradesh, Nagaland, Manipur, Mizoram, Tripura.
Assam, Meghalaya, Arunachal Pradesh, Nagaland, Manipur, Mizoram, Tripura.
ஒன்று மேகாலயா, ரெண்டு அஸ்ஸாம், மூணு அருணாச்சல பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், நாலு நாகாலாந்து, அஞ்சு மணிப்பூர், ஆறு மிசோரம், ஏழு திரிபுரா.
ஒன்று மேகாலயா, ரெண்டு அசாம், மூணு அஸ்ஸாம் பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், நாலு நாகாலாந்து, அஞ்சு மணிப்பூர், ஆறு மிசோரம், ஏழு ஏழு திரிபுரா.
ஆல்ரெடி நமக்கு எத்தனை தெரியும்? இருபத்தி ஒன்று வரைக்கும் தெரியும்.
ம்
இப்போ எத்தனையாச்சு?
ஏழு. இருபத்தொன்னோட ஏழை கூட்டினா
இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு.
இப்போ நமக்கு இருபத்தெட்டு ஸ்டேட்டுமே கிடச்சிருச்சா? இந்த இருபத்தெட்டு ஸ்டேட்டோட இந்த ஏழு பேர் முதல்ல சொல்லிடுவோமா?
ஆ.
இருபத்தி ரெண்டு மேகாலயா, இருபத்தி மூணு அசாம், இருபத்தி நாலு அருணாச்சல பிரதேஷ், இருபத்தி அஞ்சு நாகாலாந்து, இருபத்தி ஆறு மணிப்பூர், இருபத்தி ஏழு மிசோரம், இருபத்தி எட்டு திரிபுரா.
மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேஷ், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா.
இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒட்டுக்கா சொல்லிடுவோமா?
ஆ.
எங்கே சொல்லுங்கள், மொத்த ஸ்டேட் எத்தனை? இருபத்தி ஆ எட்டு.
இருபத்தி எட்டு.
இங்கே சொல்லுங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு,
தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
ஆந்திர பிரதேஷ், நாலு, அஞ்சு, கர்நாடகா, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, மகாராஷ்டிரா, பத்து, குஜராத் பதினொன்று, ராஜஸ்தான் பன்னெண்டு, மத்திய பிரதேஷ் பதிமூணு, ஹரியானா பதினாலு, பஞ்சாப் பதினஞ்சு, ஹிமாச்சல பிரதேஷ் பதினாறு, உத்தரகாண்ட் பதினேழு, உத்தரப்பிரதேஷ் பதினெட்டு, பீகார் பத்தொம்போது, ஜார்க்கண்ட் இருபது, வெஸ்ட் பெங்கால் இருபத்தி ஒன்று, சிக்கிம் இருபத்தி ரெண்டு, மேகாலயா இருபத்தி மூணு, அஸ்ஸாம் இருபத்தி நாலு, அருணாச்சல பிரதேஷ் இருபத்தஞ்சு, நாகாலாந்து இருபத்தி ஆறு, மணிப்பூர் இருபத்தி ஏழு, மிசோரம் இருபத்தி எட்டு, திரிபுரா.
கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா, மகாராஷ்டிரா பத்து, குஜராத், ராஜஸ்தான் பன்னெண்டு, மத்திய பிரதேஷ் பதிமூணு, ஹரியானா பதினாலு, பஞ்சாப் பதினஞ்சு, ஹிமாச்சல பிரதேஷ் பதினாறு, உத்தரகாண்ட் பதினேழு, உத்தரப்பிரதேஷ் பதினெட்டு, பீகார் பத்தொன்பது, ஜார்க்கண்ட் இருபது, வெஸ்ட் பெங்கால் இருபத்தொன்று, சிக்கிம் இருபத்தி ரெண்டு, மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேஷ், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா.
இதை மட்டும் இதில் திரும்ப சொல்லிடுவோமா? இருபத்தெட்டு ஸ்டேட்டையும். ஒன்று,
ஒன்று தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, கர்நாடகா ஆறு, ஏழு, சத்தீஸ்கர் எட்டு, ஒன்பது, மகாராஷ்டிரா பத்து,
கர்நாடகா, ஒரிசா, சத்தீஸ்கர், கோவா, மகாராஷ்டிரா பத்து, குஜராத்,
குஜராத் பதினொன்று, ராஜஸ்தான் பன்னெண்டு, மத்திய பிரதேஷ் பதிமூணு, ஹரியானா
ராஜஸ்தான் பன்னெண்டு, மத்திய பிரதேஷ் ஹரியானா,
பதினாலு, பஞ்சாப்
பஞ்சாப்,
பதினஞ்சு, ஹிமாச்சல பிரதேஷ் பதினாறு, ஜார் உத்தரகாண்ட் பதினே சாரி பதினாறு உத்தரகாண்ட், பதினேழு உத்தரப்பிரதேஷ், பதினெட்டு பீகார், பத்தொன்பது ஜார்க்கண்ட், இருபது வெஸ்ட் பெங்கால், இருபத்தி ஒன்று சிக்கிம், இருபத்தி ரெண்டு மேகாலயா, இருபத்தி மூணு அஸ்ஸாம், இருபத்தி நாலு அருணாச்சல பிரதேஷ், இருபத்தி அஞ்சு நாகாலாந்து, இருபத்தாறு மணிப்பூர், இருபத்தி ஏழு மிசோரம், இருபத்தி எட்டு திரிபுரா.
ஹிமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட், இருபது வெஸ்ட் பெங்கால், சிக்கிம், மேகாலயா, இருபத்தி அசாம், இருபத்தி நாலு, அருணாச்சல பிரதேஷ், இருபத்தி அஞ்சு, நாகாலாந்து, இருபத்தாறு, மணிப்பூர், இருபத்தேழு, மிசோரம், இருபத்தெட்டு, திரிபுரா.
இந்த மேலே இருக்கிற இந்த பகுதி வந்து என்ன பகுதி?
ம்.
நம்மளோட தான், ஆனால் அது ஸ்டேட்டு கிடையாது, யூனியன் டெரிட்டரி. இப்போ நமக்கு இருபத்தெட்டு ஸ்டேட்டுமே தெரியுமா?
ஆ.
இதே மாதிரி நீங்களும் படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? Thank.
Thank you, நன்றி.